அரசியல்வாதிகள் விசாரணைகளுக்கு வருகை தராமை தொடர்பில் இன்றைய சபை அமர்விலும் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
H N B F Leasing குறைந்த வட்டியில் அதிக லீசிங் தொகை வழங்கும் ஒரு நாள் சேவை.
කරුණා කරලා ඔබගේ හිතවත්කම් තියෙන, ඔබගේ දේශපාලන සම්බන්ධකම් තියෙන අයට කියන්න පණිවිඩයක් දෙන්න.
உங்களது அரசியல் நண்பர்களுக்கும் உங்களின் அன்பானவர்களுக்கும் ஒரு செய்தியை அனுப்புங்கள்.
දැන් C I D එකේ F C I D එකේ පොලිසිය මේ පරීක්ෂණ වෙනකොට කරුණා කරලා ඒවට ඇවිල්ලා ඒ අවශ්‍ය කටයුතු ලබා දෙන්න කියන්න.
குற்றப்புலனாய்வு திணைக்களம், போலீஸ் நிதி குற்றப்பிரிவு மற்றும் போலீசாரினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு வருகை தந்து அவர்களை வாக்குமூலம் வழங்குமாறு கோருங்கள்.
දැන් අද නිරෝගීව ඉන්නවා, හෙට C I D එන්න කිව්වොත් ලෙඩ වෙනවා.
இன்று ஆரோக்கியமாக இருக்கும் ஒருவர் நாளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தருமாறு கூறினால் நோய்வாய்ப்படுகின்றார்.
දණ්ඩ ගානත් අඩු වෙනවා. ඒ නිසා කරුණා කරලා නිරෝගීව ඉන්න කියන්න. මොකද මේ ගොඩක් අයට ඉදිරි මාස කිහිපය තුළදී
அந்த சந்தர்ப்பத்தில் மாத்திரம் அவருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே உங்களது அன்பானவர்களை ஆரோக்கியமாக இருக்குமாறு கூறுங்கள். ஏனெனில் அவர்களில் பெரும்பாலானோருக்கு எதிர்வரும் காலங்களில் விசாரணைகளில் முன்னிலையாக வேண்டியிருக்கும். அந்தந்த நிறுவனங்களிலும் விசாரணைகள் நடைபெறுகிறது. அச்சப்பட வேண்டாம். அதிகமான மேல் நீதிமன்றங்களும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. வழக்குகள் தாக்கல் செய்யப்படும். எந்த ஒரு ஊழல்வாதியையும் அரசாங்கம் பாதுகாக்கப் போவதில்லை. உங்களது நண்பர்களுக்கு கூறுங்கள், வருகை தந்து வாக்குமூலம் வழங்குமாறு கூறுங்கள். இதனூடாக சட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படும். மிக்க நன்றி.
වේගෙන් ක්‍රියාත්මක වෙයි. බොහොම ස්තුතියි.